அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் அஞ்சு சென்டு இளம் தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் கோவிந்தாபுரங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோ தெரியுது இதே லேண்டு தானுங்க. தென்னங்கன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு கண்ணாச்சுங்க. அருமையான லேண்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்துருமுங்க. பாருங்க, இது அந்த பண்ணை வீடு. அது போக பார்த்தீங்கன்னா மூணு போர் இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா கிணறு, சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. இன்னொரு மூணு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டுக்கே வந்துருமுங்க. அருமையான பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தானுங்க. நம்ம வீடு கட்டி இங்கேயே இருக்கோம் அப்படின்னாலும் இந்த லேண்ட் வந்து சூட்டபிள் ஆகுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. உங்களுக்கு கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் இருக்குது. இதேனுங்க அந்த லேண்டுக்கு வர்ற வழிங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டாக இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியாங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னு நீங்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.